நிதானம் அவசியம் என்ற தலைப்பிலிருந்து ஒரு குட்டி கதை. ஒரு பைத்தியக்காரன் மீது கருணை கொண்ட சீடன் அவரை தனது மடாலயத்து குருவிடம் அழைத்துச் சென்றான். குரு சொன்னார், அவரை அப்படியே ஓரமா மூலையில் உட்கார விடுங்கள். உணவை நீரை அருகில் வையுங்கள். ஆனால் உண்ணும்படி கூற வேண்டாம். பசித்தால் அவரே எடுத்து சாப்பிடுவார். அவருக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம் என்றார். நீங்கள் யாரும் கண்டுகொள்ளவும் வேண்டாம் என்றார். அவர் கத்துவார், கற்களை வீசுவார். ஆனால் அவரை யாரும் அங்கு கண்டுகொள்ளவில்லை. சீடர்கள் அவரவர் வேலைகளை பார்த்தனர். அந்த பைத்தியக்காரருக்கு எதிர்வினையாற்றுவது இயலாது போனது. நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் அமைதியாக குருமுன் வந்து பைத்தியக்காரன், எனக்கு தியானம் சொல்லித் தருவீர்களா என்றான். இது இன்றும் திபெத்திய புத்த மடாலயங்களில் நடக்கும் சிகிச்சை முறை. எதிர்வினை ஆற்ற யாரும் இல்லை என்றால் அவர் அமைதியாகி விடுவார் என்கிறார்கள் திபெத்திய லாமாக்கள். மற்றவர் பார்க்கவில்லை என்றால் பைத்தியக்காரத்தனங்கள் வளர்ந்து கொண்டே போகாது. தர்க்கம் பண்ணாதீர்கள். நம்முடைய பேச்சே தர்க்கத்திற்கு தீனி. நம் அமைதியே அதற்கு பட்டினி. அமைதியாக இருங்கள், எல்லாம் சரியாகும். ஒருவேளை சரியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் சரியாக இருப்பீர்கள். நிதானம் நீளமானது. இந்த சேனலில் வர தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.